அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வெயிலின் சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம் ஆனந்தம், அடமழையில் கூட சாயம் போக வானவில் ஆனந்தம், வாழ்வில் ஓர் ஆனந்தம், வாழ்வே பேரானந்தம். பெண்ணே நரையெழுதும் சுயசரிதம், அதில் அன்பே ஆனந்தமா.
நாள்தோறும் காத்திருந்தேன், நானே தவம் இருந்தேன், உனக்காகத்தான் கண்ணே உனக்காகத்தான். எத்தனை நாள் இப்படி நான் ஏங்குறது?
ஆனந்தம். பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டா இருக்கு, அட பாசம் மட்டும் போதும் கண்ணே காசு பணம்.
சரி, வணக்கம். வணக்கம். அஹ் அழகா இருக்கிறீங்க ரெண்டு பேரும். சரி, யாருக்கு பர்த்டேக்கு? யாருக்கு பர்த்டே? உங்களுக்கா அவருக்கா? அவருக்கு தான் பிறந்த நாள். ரெண்டு பேர் கதைக்க வேணும், ஒரு மைக்கை தந்துட்டாங்க. அஹ் கொஞ்சம் சமாளிப்போம் என்ன? சரி, அஹ் இன்னைக்கு கிருபாகரன் ஹேமலதா அவங்களுக்கு பர்த்டே அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். தானும் பர்த்டே, தனக்கும் பர்த்டே இந்த மாதிரி பக்கத்துல இருந்துட்டாரு. இது டபுள், என்னன்னு சொல்றது, ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் மாதிரி ரெண்டு பேருக்கும் சேர்ந்த மாதிரியே நடக்குது போல இருக்குது. சரி, ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல நிக்கீங்களே, இன்னும் அழகாகவும் குழந்தையாகவும் இருக்கிறீங்க. சோ இன்னைக்கு ஹேமலதா அவங்களுக்கு பர்த்டே அப்படின்னு சொல்லி யார் ஒருத்தங்க சர்ப்ரைஸா கிஃப்ட் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. சரி, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். அஹ் அந்த கிஃப்டை இன்னும் உங்களோட கையில கொடுக்கல. கொடுக்க முதல்ல யார் அனுப்பி இருப்பாங்கன்னு சொல்லி ஹேமலதா அக்காட்ட கேட்போம். அஹ் உங்களுடைய பொன் விழா நாடுல அழகாக தங்களுடைய பரிசு அனுப்பணும்னு அனுப்பி வச்சிருக்கணும். ஆ, thank you so much. இன்னொரு மைக் கொண்டு கொண்டு வந்துட்டாங்க, ஹெல்ப்பா போயிட்டுது. சரி, இப்ப நீங்க சொல்லிடுங்க, யார் உங்களுக்கு இன்னைக்கு சர்ப்ரைஸா கிஃப்ட் அனுப்பி இருப்பாங்க? கெஸ் பண்ணலாமே இருக்கு. என்ன சொல்றது, அந்த டித்வா புயல் வந்து என்ன அடி அடிச்சாலும் நாங்க இன்னைக்கு பர்த்டே செய்வோம், செய்யற பர்த்டேக்கு நாங்கள் சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்புவோம்னு சொல்லி விழா முடியா புயல் மாதிரி பின்னாலே அனுப்பி வச்சிருக்கிறாங்க கிஃப்ட.
சர்ப்ரைஸா வந்தபடியால என்னால கெஸ் பண்ண
சர்ப்ரைஸா வந்தபடியா கெஸ் பண்ண எல்லாமே இருக்கு. சரி, யோசிங்க, உங்களுக்கு யாரோ ஒருத்தங்க இங்க நிக்கிறவங்க எல்லாருமே உங்களுக்கு விஷ் பண்ணி இருப்பாங்க, தங்களோட கிஃப்ட்ஸை தந்திருப்பாங்க. வர முடியாத யாரோ ஒருத்தங்க உங்களுக்கு அன்போட பரிசு அனுப்பி இருக்கிறாங்க. வெறும் கையோட கதைக்காம இந்த கிஃப்டை முதல்ல கொடுத்துருவோம். உங்களுக்காக அழகா ஒரு லக்ஷ்மி, எங்களுடைய லக்ஷ்மிக்கு நாங்கள் இந்த பரிசை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அழகான லக்ஷ்மி சிலையில ஆஹ், வெறும் கையோட அந்த லக்ஷ்மி வரையில ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் காசும் கொண்டு உங்களுடைய ஐம்பதாவது பிறந்த நாளுக்கு ஐம்பதாயிரம் கட்டாயம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி யாரோ அன்போட பரிசு அனுப்பி இருக்கிறாங்க. கொடுத்துருவோமா? சரி, வாங்கிக் கொள்ளுங்க. முதல்ல பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ரெண்டு கையாலையும் வாங்குங்க. சரி, ஓகே. அது கூட கையில இருக்கீங்களே, இன்னும் அழகா இருக்குது. சரி, யார் இப்படி எல்லாம் அன்போட இந்த பரிசை உங்களுக்காக அனுப்பி இருப்பாங்க? உங்களுக்கு பிறந்த நாள் நீங்க தான் கெஸ் பண்ணியே ஆக வேண்டும்.
கெஸ் பண்ண.
சும்மா யோசிச்சு பாருங்க, யார் அனுப்பி இருப்பாங்க? இவ்வளவு தூரம் செஞ்சிருக்கிறாங்க, அவங்களோட பேரை சொன்னா சந்தோஷப்படுவாங்க. அண்ணாவா இருக்குமென்று கெஸ் பண்றீங்க. அண்ணா வந்து எங்களை வீடியோக்கு திரும்பி நிக்கட்டாம்னு சொல்லிட்டு போறாரு, வேற ஒன்றும் சொல்லலையே அவர். அதனால அவரை சந்தேகப்படாதீங்க, அவருக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. சரி, இது வந்து வெளிநாட்டில இருந்து வந்திருக்கு. உங்களுக்கு உங்களுடைய அன்பான நெருங்கிய உறவோ நண்பர்களோ அல்லது நண்பிகளோ யாரோ ஒருத்தங்க அனுப்பி இருக்கிறாங்க. இப்ப அதுல நிக்கிறார்கள் எல்லாம் பேச போறாங்க. எங்களை நீங்க கெஸ் பண்ண லேட் ஆகும் மட்டும் அங்க லேட் ஆக போகுது அவங்க போட்டோ எடுக்கிறதுக்கு. வடிவா வடிவா நாங்க கேள்விப்பட்டோம் வர முதல் நீங்க ரொம்ப துணிவான ஆளா, வடிவா கதைப்பீங்களா? வாயில இருந்து சத்தமே வருது இல்லையே.
கெஸ் பண்ண இல்லாம இருக்கு. யார் அனுப்பியிருக்கணும் வந்து நிறைய பேர் நிற்கிறோம்.
ஆ? சரி, இது வந்து ஃபாரின்ல இருந்து தான் வந்திருக்குது.
ஃபாரின்லயே நிறைய பேர் இருக்கிறோம்.
சரி, ஒரு க்ளூ ஒன்று கொடுக்குறேன். இதுக்கு மேல க்ளூ கொடுக்கலாம் உங்களுக்கு. கனடால இருந்து வந்திருக்குது.
எங்களோட மாமா, சின்ன மாமா,
சின்ன மாமாக்கு என்ன பெயர்?
சுந்தரலிங்கம், பெரிய மாமி
நோ நோ என்ன ரவீந்திரன். ரவீந்திரகுமார் இல்ல. சரி, பரவாயில்லை. இருக்கிற எல்லா பேரையும் சொல்லுங்க. இந்த முறை கிஃப்ட் அனுப்பாதாங்களா அடுத்த முறை அனுப்புவீங்க. எங்கட பேரே சொல்லுங்க. அவங்க லைன்ல நிக்கிறாங்க. ஒருக்கா சொல்லி விடுங்க ஆசைக்கு. சொல்ல அவங்க தான் செஞ்சாங்களோ தெரியல. சரி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இருந்து வந்திருக்கு. நாங்க என்னடா லைன்ல நிக்கிறாங்க, கால நேரம் நிக்கணும், நாங்க வெயிட் பண்ண வைக்க கூடாதுன்றதுக்காக நாங்க டக்கு டக்குன்னு கொடுக்குறோம். கனடாவில இருந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வட்டத்துல இருந்து யார்கிட்ட இருந்து வந்திருக்கு?
ரீட்டா.
ரீட்டா யாரு?
மேரி ஆகஸ்டின்.
பிள்ளைங்க என்ன அங்க ஒரு ஆள் கை தட்டுற? ஆ, ரீட்டா யாரு?
என் ஃப்ரெண்ட் அவ.
ஃப்ரெண்ட். என்ன மாதிரி ஸ்கூல் ஃப்ரெண்டா?
ஸ்கூல் ஃப்ரெண்ட், சின்ன வயசுல இருந்து மொண்டசரியில இருந்து ஃப்ரெண்ட்ஸ்.
மொண்டசரியில இருந்தே ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட உங்களுடைய நாலாவது வயசுல இருந்து ஐம்பது வயசு மட்டும் இருக்கிற ஃப்ரெண்டை சொல்லி இருக்கிறீங்க. இதுக்கு மேல இருக்க வேணாம், சொல்லிடுவோம். உங்களுக்காக உங்களுடைய அன்பு நண்பி, மொண்டசரியில இருந்து நாலு வயசுல இருந்து கை கோர்த்து நடந்த உங்களுடைய நண்பி ரீட்டா உங்களுக்காக கனடால இருந்து, ஆஹ், நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட நாற்பத்தாறு வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப் என்று நினைக்கிறேன். இந்த நாற்பத்தாறு வருஷமும் பொம்பளையர் ஃப்ரெண்ட்ஷிப்பை தக்க வைக்கிறதுன்றதே பெரிய விஷயம். அதை தக்க வச்சிருக்கிறீங்க, வாழ்த்துக்கள். ஆஹ் உங்களுக்காக அன்போட ரீட்டா தன்னுடைய பிறந்தநாள் பரிசு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் கனடாவில இருந்து பழைய மாணவியும் பழைய நண்பியுமான ரீட்டா சார்பாக உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு, நீங்க ரீட்டாக்கு என்ன சொல்ல போறீங்கன்றது இந்த வீடியோவை பார்த்து சொல்லிடுங்க.
ரீட்டா வந்து என்னோட மொண்டசரியில இருந்து நானும் அவளும் ஒன்றாக படிச்ச நாங்கள். நாங்கள் கிட்டத்தட்ட அஹ், இந்த கொரோனா காலத்தில் தான் அவளோட நாங்கள் வந்து கண்டெக்ட் பண்ணக்கூடியதாக இருந்தது. அப்போ நாங்கள் எங்களுடைய ஸ்கூல் குரூப் ஒன்றை வந்து நானும் அவளும் சேர்ந்து ஃபார்ம் பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட அஹ், நாங்கள் ரெண்டு பேரும் இணைபிரியா நண்பிகள் என்றே சொல்லலாம். அவளுடைய எண்ணி இருக்கிற சில தேவைகளை நான் பூர்த்தி செய்வதும், எனக்கு தேவையானவற்றை அவ பூர்த்தி செய்வதும், அப்படி மிகவும் உற்ற நண்பிகள் என்பது சொல்வதோடு, எனக்கு இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியதுக்கு ரீட்டாவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
சரி, thank you so much. நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். எங்களுடைய லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் ரீட்டா சார்பாகவும் வந்திருக்கிற எல்லா சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு, உங்களுக்காக ரீட்டா அக்கா சார்பாக ஒரு பர்த்டே சாங் ஒன்று படிச்சு விஷ் பண்ணி போட்டு நாங்கள் வெளிக்கிடுவோம்.
Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday, dear.
Happy dear Kemalatha.
Happy birthday to you.
Happy birthday. நீங்க எப்பவும் சந்தோஷமாக இருக்க வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு போயிட்டு வாங்க. Thank you.